போலி நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி. சிறுகதை ஆசிரியர் ராஜா அவர்கள். இதுதானே மிஸ்டர் வெங்கடேஸ்வரன் வீடு? ஆமாம். மிஸ்டர் வெங்கடேஸ்வரன்? நான் தான். உள்ளே வாங்க தம்பி, வந்து உட்காருங்க. உட்கார்ந்தான். எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து வெங்கடேஸ்வரன் நரைத்த தாடையை வருடியபடி அவனை பார்வையால் அளந்தார். வயது 35 தாண்டாது. சோகம் தேங்கிய விழிகள், முகத்தில் முளைத்து இருந்த ஒரு மாத தாடியை விலக்கிவிட்டு பார்த்தால் சிவப்பாயும் நல்ல அழகாயும் தெரிந்தான். உடுத்தியிருந்த ஆடைகளில் வசதி தெரிந்தது. அடுக்களையில் இருந்தபடியே சுகன்யாவும் அவனை ஒரு முறை எட்டி பார்ப்பதை வெங்கடேஸ்வரன் கவனித்தார். அவன் தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொள்ள சில நிமிடங்கள் அவகாசம் கொடுத்துவிட்டு பின் ஆரம்பித்தார். தம்பி, நீங்கள் யாரு என்று தெரிஞ்சுக்கலாமா? சொல்கிறேங்க. உங்கள் மகள் கல்யாண விஷயமா நீங்கள் தானே பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருந்தீங்க. வெங்கடேஸ்வரனுக்கு எல்லாம் பளிச்சென்று புரிந்துவிட்டது. ஏழை ஆசிரியராக வாழ்வை தொடங்கி ஏழை ஆசிரியராகவே ரிட்டையர்டாகிவிட்ட இவர் தமது ஒரே மகளுக்கு என்று எந்த சொத்துமே சேர்த்து வைக்காதது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை பின்னாளில் தான் உணர்ந்தார். குறைந்த வயதிலேயே காலமாகி போன மனைவி சௌபாகியவதியின் அருமை அப்போதுதான் இவருக்கு புரிந்தது. அவள் உயிரோடு இருந்திருந்தாலாவது மகளின் திருமணத்துக்கு என்று எதையாவது சேர்த்து வைத்து இருப்பாள். வந்த வரன்கள் அனைத்துமே வரதட்சணையில் குறியாக நின்றன. சொந்தங்கள் கூட பெண்ணை தங்கத்தில் அலங்கரித்தால் தான் ஒப்புக்கொள்வோம் என்றன. இப்படி அனைத்து வரன்களுமே தட்டி போக சுகன்யா வயது 30 என்றாள். அந்த அழகு பதுமையின் வசீகரம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்குவதைக் கண்ட இவரது தந்தை மனம் வேதனை உற்றது. இறுதி முயற்சியாக சுகன்யாவை பற்றிய விவரங்களை ஒரு நாளேட்டில் வெளியிட்டு வரதட்சணையோ பவுன் நகையோ சீர்சனத்தையோ நாடாத மாப்பிள்ளை தேவை, குலம் கோத்திரம் கட்டுப்பாடு இல்லை என்று இதயமுள்ள மனிதர்களை பரிவர்த்தனைக்கு அழைத்து இருந்தார். அதை பார்த்துவிட்டுத்தான் இவன் வந்திருக்கிறான். வெங்கடேஸ்வரன் கணைத்து விட்டு கொண்டு ஆசிரிய மிடுக்கோடு நிமிர்ந்து அமர்ந்து கொண்டார். ஆமாம் தம்பி, நான் தான் என் மகள் சுகன்யாவுக்கு மாப்பிள்ளையை தேடி பேப்பரில் விளம்பரம் கொடுத்திருந்தேன். அதில் நான் குறிப்பிட்டிருந்த கண்டிஷன்களுக்கு கட்டுப்பட்டு தானே அவளை பெண் பார்க்க வந்திருக்கீங்க? சம்பந்தம் பேசும் தோரணையோடு ஆரம்பித்தார்.
எல்லாத்தையுமே படிச்சுட்டு தாங்க வந்திருக்கேன். ஆனால் என்னை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்காமலா? தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் சுகன்யாவை ஒரு முறை பார்த்துடுங்க. சுகன்யா, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வாமா என்று உள்ளே நோக்கி குரல் கொடுத்தார். எப்போதும் இல்லாமல் சுகன்யாவின் மனம் இப்போது படபடத்தது. தண்ணீர் கொண்டு வந்தவள் அப்பாவிடம் கொடுத்துவிட்டு நடுங்கும் கால்களிலே நின்று வந்து இருந்தவனை ஒரு க்ஷணம் ஏறிட்டு பார்த்தாள். அடுத்த நிமிடமே கிளிர்த்து எழுந்த மனதுடன் உள்ளே நுழைந்து கொண்டாள். சரி தம்பி, சுகன்யாவை பார்த்தீங்கல்ல, பிடிச்சிருந்தா உங்களை பற்றி சொல்லுங்க. என் பேர் ராஜா, சொந்த ஊர் தஞ்சாவூர், அம்மா அப்பா கிடையாது. எல்ஐசியில் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கேன். ரொம்ப நல்லது தம்பி. சொந்த பந்தமெல்லாம் எந்த ஊரில் இருக்காங்க? மன்னிக்கணுங்க, இப்போ எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்கு. நீங்கள் சொல்கிறது புரியல தம்பி. என் மகன் தாங்க. நான் சொந்தக்காரங்களை பகச்சிக்கிட்டு லக்ஷ்மிங்கிற ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவ ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டா. அவன் பேசி முடித்த அடுத்த நிமிடமே வெங்கடேஸ்வரன் புரிய ஆரம்பித்தார். தம்பி, நான் ஏழைதான் ஒத்துக்கிறேன். ஆனால் என் பொண்ணை ரெண்டாம் தாரமாக கட்டி கொடுக்கறதுக்கு நான் ஒன்றும் கையால் ஆகாதவன் இல்லை. இந்த விவரத்தை நீங்கள் முன்னமே சொல்லியிருந்தா உன்னை உட்கார வச்சு பேசியிருக்கவே மாட்டேன். இவன் மனம் உடைந்து போனான். மௌனமாக எழுந்து, அப்போ நான் கிளம்புறேங்க என்று கூறிவிட்டு படிகளில் இறங்க எத்தனித்தான். கொஞ்சம் நில்லுங்க என்ற பெண் குரல் இவனை தடுத்தது. திரும்பி பார்த்த பொழுது சுகன்யா நின்று கொண்டிருந்தாள். சுகன்யா, அவரை நீ ஏன் நிற்க சொல்ற என்று வெங்கடேஸ்வரன் அதட்டினார். ஆமாம்பா, வரதட்சணைக்கும் பவுன் நகைக்கும் பேயா அலைகிற மக்கள் மத்தியில் முதல் முதலாக ஒரு மனிதரை இப்போத்தான்ப்பா பார்க்குறேன். கண்ட கண்ட களிசடைகளுக்கு நீங்கள் என்னை காட்சி பொருளாக்குறதும், அவங்க ஊருக்கு போய் என்னை பிடிக்கலன்னு லெட்டர் போடுறதும், அந்த போலி நாடகத்துக்கு இன்னையோட ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுங்கப்பா. ஒரு குழந்தைக்கு தாயாகிற பாக்கியத்தோட திருமண வாழ்வும் ஒரே சமயத்தில் கிடைக்கணும்னு தான் ஆண்டவன் இது நாள் வரையிலையும் என்னை காக்க வச்சிருந்தான் போலிருக்கு. சீக்கிரமாகவே கல்யாணத்துக்கு நாள் பாருங்கப்பா. மகளின் தீர்க்கமான பேச்சு ஏதோ உபதேசமாக ஒலித்து தந்தையை கட்டி போட்டது. அன்பானவர்களே, ராஜா அவர்கள் எழுதிய போலி நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.